Hi friends, welcome to Velsaran. பதறிய காரியம் சிதறும் அப்படிங்கிறதுக்கு எடுத்துக்காட்டாக ஒருத்தர் இருந்திருக்கார். அவரை பற்றி தான் பார்க்க போகிறோம். மாரிங்கிற ஒரு விவசாயி இருக்கார். அவர் தன்கிட்ட இருக்க சிறு நிலத்தை வந்து தென்னந்தோப்பாக மாற்றுவோம், அதில் நிறைய வருமானம் கிடைக்கும், தேங்காய் இளநீ அந்த மாதிரி நிறைய வருமானம் கிடைக்கும்னு சொல்லி அவரோட நிலத்தை அவர் பண்படுத்துகிறாரு. பாசன வசதிக்கு ரெடி பண்ணுறாரு. அதே மாதிரி பாசன வசதிக்கெலாம் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு பக்கத்து ஊரில் உள்ள ஒரு தென்னங்கன்று விற்கிற வியாபாரிகிட்ட போய் தென்னங்கன்று வாங்க போகிறாரு. அப்போ அவர் வே கேட்டுட்டு இருக்கும்போது அந்த தென்னங்கன்று வியாபாரி சொல்கிறாரு, ஐயா இது வந்து சிறந்த ரகம், இதை வாங்கி வச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லா க விளைச்சல் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் அவர் சொல்கிறத காது கொடுத்தே கேட்க தயாராக இல்லை. அவரே செலக்ட் பண்ணி வண்டியில் ஏற்ற ஆரம்பிச்சிட்ருக்காரு. நூறு கன்றுகள் வாங்குறாரு. வாங்கி வண்டியில் ஏற்றிட்டு கொண்டு வந்து ஆள் வச்சு நடுறாரு. நட்டுட்டு பராமரிக்கிறாரு. சின்ன பிள்ளைய பார்த்த மாதிரி நல்லா டெய்லி பராமரிக்கிறாரு. அதை ஒரு நாலு வருஷத்தில் ஒரு குறிப்பிட்ட ஹைட்டு வளருது, பச்சை பசேன்னு இருக்குது. அவருக்கு சந்தோஷம். அடுத்து அஞ்சாவது வருஷம் வந்து காய்ச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் இருக்கிறாரு. காய்க்கலை. ஏன்னா பொதுவாகவே தென்னந்தோப்புகளில் அஞ்சு வருஷத்துலேயே காய்ச்சிரும்னு சொல்லுவாங்க. ஆனால் காய்க்கலை. அப்போ சரி பொறுமையாக இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்டு எட்டு வருஷம் பார்க்குறாரு. எட்டு வருஷத்துக்கு அப்புறமும் அது காய்க்கலை. அப்போ அவர் நினைக்கிறாரு, அந்த கடைக்காரன் தான் நம்மளை ஏமாற்றி விற்றுட்டான் அப்படின்னு சொல்லிட்டு, சரி இதுக்கு மேலே நம்ம இதை வச்சுட்டு இருந்தோம்னா நமக்கு நட்டத்துக்கு மேலே நட்டம் தான் ஆகுது, பேசாமல் இதை விற்றுருவோன்னு சொல்லி ஒரு ஆள்கிட்ட வித்துடுறாரு. விற்றுட்டு சில மாதங்கள் கழித்து நடந்து போய்கிட்டு இருக்கும்போது ஒரு அந்த கடை வியாபாரியை பார்க்குறாரு. பார்த்துட்டு அவர்கிட்ட சொல்கிறாரு, என்னை இப்படி ஏமாற்றிட்டியே, நீ கொடுத்த மரம் எட்டு வருஷம் ஆகியும் காய்க்கலைன்னா. ஐயோ அது உயர்ந்த ரக மரம் சார், அது வச்சிங்கன்னா அது எட்டு வருஷத்துலேயோ பத்து வருஷத்துலேயோ நல்ல பல மடங்கு ரெட்டிப்பாக காய்க்கும், அதை தான் நான் அன்றைக்கி சொல்ல வந்தேன், நீங்கள் காது கொடுத்தே கேட்கல சார் அப்படிங்க. இவர் ஐயோ இப்படி பண்ணிட்டேமேன்னு சொல்லி அந்த தென்னந்தோப்பு வழியாக நடந்து வந்துக்கிட்டு இருக்காரு. அப்போந்தான் அது அது காய்த்து கொத்து கொத்தாக தொங்கி கொண்டு இருக்கு. அதை அறுவடை பண்ணுற ஸ்டேஜில் இருக்குது. அதை பார்த்து அவர் பெருமூச்சு விடுறாரு. அப்போ தான் அவருக்கு புரியுது, எந்த ஒரு மரமாக இருந்தாலும் ஒரு குறிப்பிட்ட பருவம் வந்த பிறகு தான் அது பழங்கள் நமக்கு கொடுக்கும். அதே போல் நம்ம உழைப்பிற்கும் நம்ம தகுந்த காலம் கூடினா மட்டும்தான் நமக்கு பயனளிக்கும். அது வரைக்கும் நம்ம பொறுமையாக தான் காத்துக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறத மாரி அப்போ தான் உணர்ந்தார். அதனால தான் எப்போவுமே அவசரப்படக்கூடாது, அவசரப்பட்டால் பதறிய காரியம் சிதறும்னு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த ஸ்டோரி பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.